அது போக இந்த பில்லி சூனிய மாதிரி தான் நீங்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், தாயத்து போடுறது, தகடு போடுறது, வியாபாரம் சரியில்லை என்று சொன்னால் ஒரு தகடில் என்னமோ எழுதி அதை கொண்டு வந்து ஃப்ரேம் பண்ணி வாசலில் மாட்டுன்னு சொல்கிறது, அதில் வைத்த வழின்னு போனால் இதை தூக்கி இடுப்பில் கட்டிக்க என்றெல்லாம் சொல்லி என்ன செய்கிறார்கள்னா, இந்த மாதிரி தாயத்து போடக்கூடியவர்களும் முஸ்லீம்களாகத்தானே இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. முஸ்லீம்களாக இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் தான் செய்கிறார்கள் அதிகமாக. ஆனால் அது இஸ்லாத்துடைய கலர் எப்போ வரும்? இதை குர்ஆன் அனுமதிச்சா தான் அது இஸ்லாத்துடைய கலர் வரும். இதை நபிகள் நாயகம் அவர்கள் அனுமதித்தால் தான் அதற்கு இஸ்லாமிய முத்திரை குத்த முடியும். இதை நபிகள் நாயகம் அனுமதிச்சாங்களா? இல்லை, தடுத்தாங்க. எப்படி தடுத்தாங்க? மன் தல்லக தமிமத்தன் ஃபகத் அஷ்ரக், யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டுக் கொள்கிறானோ அவன் அல்லாவுக்கு இணை கற்பிச்சிட்டான், ரெண்டு அல்லாவாக்கிட்டான், தாயத்தை ஒரு கடவுள் நிலையில வைத்து விட்டான். அவ்வளோ பெரிய ஒரு குற்றமாக இந்த தாயத்தை தாவீசு போடுறதுன்னு சொல்கிறாங்களே, இந்த தாயத்து தட்டு தகடு இது எல்லாமே அதுக்கு ஒரு பவர் இருக்குது, அதை கொண்டு வியாபாரம் செழிக்கும், அதை கொண்டு நோய் தீர்ந்து விடும், அதை கொண்டு செல்வம் பெருகும், அதை கொண்டு நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு இதெல்லாம் ஒருத்தன் செய்தான் என்று சொன்னால் அவன் இறைவனுக்கு இணை கற்பிக்கிற குற்றம், அதாவது இறைவன் போல இன்னொருத்தன் இருக்கிறான், இன்னொரு பொருள் இருக்குது என்று சொன்ன குற்றமாக இஸ்லாம் அதை சித்தரிக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி தாயத்து போடுவான்? தாயத்து போடுறதுங்கிறது இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடக்கூடிய ஒரு தன்மை அப்படி சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடமை இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டான்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்ப இந்த தாயத்து போடுதல் என்பது வந்து இஸ்லாம் தடுத்திருக்கிற ஒரு விஷயம். இவன் என்ன செய்யறான்? எதுக்கெல்லாம் தாயத்து போடுறேங்கிறான்? வறுமைக்கு தாயத்து போடுறேங்கிறான், நோய்க்கு தாயத்து போடுறேங்கிறான், வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு தாயத்து போடுறான், இல்லாட்டி தகடு பதிக்கிறேங்கிறான். இது இதை கொண்டெல்லாம் அப்படி செய்ய முடியும் என்று சொன்னால் இவன் வந்து இவன் தன்னுடைய வாழ்க்கையை அந்த மாதிரி மந்திரங்களை கொண்டு செழிப்பாக்கி கொள்ளணுமா இல்லையா? இதை இலவசமாக உங்களுக்கு செஞ்சு தரணும். அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்துச்சுன்னு சொன்னால் அவன் வீட்டுக்கு ஒரு பெரிய ஃப்ரேமை மாட்டி தகடை அடித்து வைத்து விட்டு பெரிய கோடி இந்தியாவில் பெரிய பணக்காரனாகி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் தாங்க இலவசமாக தாயத்தை நீங்கள் போட்டு பணக்காரனாகுங்க அப்படின்னு சொல்லுகிறானா? இந்த தாயத்தை விற்கிறானா? வித்துட்டு நீங்கள் கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு போறானா? அப்போ நீங்கள் கொடுக்குற அந்த அற்பமான காசுக்காக வேண்டி இதை செஞ்சு தர்றான் என்று சொன்னால் அதில் ஒரு சக்தியும் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்படியான பவர் அவனுக்கே செஞ்சுக்கிற முடியல. உங்களுக்கு நோய் வந்தால் தாயத்து போடுறான், அவனுக்கு நோய் வந்து அவன் ஆஸ்பத்திரிக்கு போகிறான், அவனுக்கு இல்லை நம்பிக்கை கிடையாது, அவன் ஏமாத்துறவனுக்கு தெரியுமா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு சம்பாதிக்கிறார்களே தவிர இதை வந்து இஸ்லாம் வந்து கடுகளவுக்கு இது என்ன செய்யாது, அனுமதிக்கவே செய்யாது.